அதாவது நம்ம பலமுறை இந்த விஷயத்தை சொல்லிட்டோம். தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட பாசிட்டிவ் சென்டிமெண்ட்ஸ் அண்ட் நெகட்டிவ் சென்டிமெண்ட்ஸ்லாம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் என்ன அப்படின்னா, தலை அல்டிமேட் ஸ்டார் அஜித்தும் அவருக்கு ஜோடியாக த்ரிஷாவும் நடித்தாங்கன்னா அந்த படங்கள் பெருசாக கிளிக் ஆகிறது இல்லை அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு ரெண்டு பேரும் முதல் முறையாக சேர்ந்த படம் தான் லிங்குசாமி இயக்கிய ஜி படம். வேற லெவலில் ஃப்ளாப் ஆயிடுச்சு, அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ மிகப்பெரிய தோல்வி படம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்த படம் கிரீடம். இந்த படமும் அப்படி தான், நல்ல படம் அல்ல, மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அந்த படமும் ஒரு தோல்வி படம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு பிறகு கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் ajith நடித்த என்னை அறிந்தால் படத்தில் வந்து trisha அவருக்கு ஜோடியாக நடித்தாங்க. அந்த படமும் அட்டர் அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. நிறைய படம் அந்த படம் வந்து ஹிட்டும்பாங்க, ஆனால் அந்த படம் ஒரு ஃப்ளாப் படம் அப்படிங்கிறதா உண்மை அப்படின்னு சினிமா விமர்சகர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது magizh thirumeni இயக்கத்தில் trisha அஜித்துக்கு ஜோடியாக நடித்த அந்த படமும் vidaamuyarchiயும் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருச்சு. நம்ம lyca ப்ரொடக்ஷன்ஸ்க்கு இந்த படத்தின் மூலம் மட்டும் இரநூறு கோடி லாஸு அப்படிங்கிறாங்க. ஸோ ajith கூட trisha ஜோடியாக சேர்ந்தாங்கனாவே அந்த படம் மாபெரும் தோல்வி அடையுது அப்படிங்கிறது தான் வரலாறு. விதிவிலக்கா மங்காத்தா சொல்லலாம். அந்த படத்தில் நடிச்சிருந்தாலும் கூட அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா தோல்வி படம், ஆல் டைம் மெகா ஹிட் படம். இதுலேயும் சொல்லப்போனால் ரெண்டு பேரும் படத்தில் ஜோடி கிடையாது. ajith த்ரிஷாவை ஏமாற்றி கழட்டி விட்டுருவார். ஸோ அதனால் கூட பார்த்தீங்கன்னா அந்த சென்டிமெண்ட்டாக எடுத்துக்க தேவையில்லைன்னு நம்ம சொல்லலாம். இப்போ அஜித்துக்கு எப்படி trisha ஜோடி ஒர்க் அவுட் ஆகலையோ அதே மாதிரி தான் இன்னொரு ஹீரோவுக்கும் ஒர்க் அவுட் ஆகவில்லை. யாருன்னா நம்ம உலகநாயகன் kamalhaasan. ஸோ கமலுக்கு ஜோடியாக trisha நடித்த முதல் படம் அப்படின்னா மன்மதன் அம்பு. அந்த படம் எவ்வளோ பெரிய தோல்வி படம், டிசாஸ்டர்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா trisha கமலுக்கு ஜோடியாக நடித்த படம் தூங்காவனம். இந்த படமும் பெரிய அளவில் கிளிக் ஆகலை. ராஜேஷ் எம் செல்வா சொல்கிறாரு அந்த படம் எங்களுக்கு லாபமான படம், ஹிட்டு படம் தான் அப்படின்னு. ஆனாலும் கூட ஒரு பெரிய அளவில் பம்பர் ஹிட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த தூங்காவனம் அமையலை அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அது என்னமோ தெரியல, கமலுக்கும் அஜித்துக்கு மட்டும் த்ரிஷாவோட ராசி ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. இதற்கு சமீபத்திய உதாரணமாக vidaamuyarchi தோல்வியும் அமைஞ்சிருச்சு.